மணமகன் தேவை, ஜாதி தடையில்லை. மணமகள் பயோடேட்டா: வயது இருபத்தி ஐந்து, ஜாதி வண்ணார். பெயர் நிசியா, படிப்பு பிபாம். வேலை பிரைவேட் ஹாஸ்பிட்டல், சென்னை. சம்பளம் இருபத்தி ஐந்தாயிரம். ராசி மேசம், நட்சத்திரம் பரணி. நிறம் சிகப்பு, உயரம் ஐந்து புள்ளி இரண்டு, எடை நாற்பத்தி எட்டு. அப்பா அம்மா உண்டு, சொந்த வீடு, இருப்பிடம் திருவண்ணாமலை. எதிர்பார்ப்பு நல்ல படித்த அரசு கவர்மெண்ட் வேலையில் உள்ளவர்கள் மட்டும் தொடர்பில் வரவும். எதிர்பார்ப்பு நல்ல படித்த அரசு கவர்மெண்ட் வேலையில் உள்ள வரன் மட்டும். மேலும் தகவலுக்கு குரு திருமண தகவல் மையம், சேலம். தொடர்பு எண் ஏழு ஐந்து ஒன்பது எட்டு எட்டு மூணு நாலு மூணு ஐந்து நாலு.